வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மாறுகிறது சனியின் திசை. டிசம்பர் 27 முதல் இந்த 3 ராசிகளுக்கு லக்கு தாங்க. இந்த 3 ராசிகளுக்கும் தோஷங்கள் விலகும், யோகங்கள் கூடும். அந்த ராசிகள் எதுன்னு பார்க்கலாம், என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் இப்போவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை பாருங்கள். சரி, அந்த 3 ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தனுசு ராசி, ரெண்டாவது கும்பராசி, மூணாவது துலாம் ராசி. டிசம்பர் 27ஆம் தேதி சனி பகவான் தன்னுடைய இடத்தை மாற்றுகிறார். இடத்தை மாற்றும் சனி பகவானால் சில பிரச்சனைகள் இந்த 3 ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை சரி செய்வார். சனி பகவான் நீதியின் கடவுளாக வணங்கப்படும் கிரகங்க. நவகிரகங்களில் சனி பகவான் தான் மெதுவாக நடக்கக்கூடிய கிரகம், நகரக்கூடிய கிரகம். ஒரு ராசியில சுமார் 2.5 வருஷம் சஞ்சரிப்பாருங்க. அதே போல சுமார் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நட்சத்திரம் மாறுவார். இந்த சனி பகவான் மாற்றும் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு வலுவான விளைவுகளை தரும் அப்படின்றத எந்த மாற்றமும் கிடையாதுங்க. டிசம்பர் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 10:42 மணி அளவில் சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிரவேசிக்கிறார். அதாவது கும்பராசிலே இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிரவேசிக்கிறாங்க. இதில் முதல் ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும் காலம் இது அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சிறப்பு நண்பரின் உதவியுடன் நீங்கள் தைரியமாக எந்த விஷயத்தையும் செய்வீங்க. நீங்கள் வந்து ரொம்ப மனதளவில் தைரியமாக உணர்வீங்க. ஸோ உங்கள் வேலையை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்படுவீங்க. அதே போல் நீங்கள் உழைத்த அனைத்து கடின உழைப்பும் உங்களுக்கு நிச்சயமாக பலனளிக்குங்க. ஏற்கனவே நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லையா, அந்த கஷ்டங்களெல்லாம் இனி இருக்காது. வரப்போகும் காலங்கள் ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும். மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வை வந்து எதிர்பார்த்து இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பதவி உயர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது நீங்கள் அதிகமாக பணம் சம்பாதிப்பீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகளை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அது வந்து உங்களுக்கு உணர்வு தரும். இந்த வழியில் போனால் நமக்கு நிறைய பணம் வரும் அப்படின்ற ஒரு உணர்வை தரும். அந்த வழியை பயன்படுத்தி நீங்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. ஆனாலும் அந்த பணத்தை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கவனமாக அதுக்கான அக்கறையோடு இருக்கணுங்க. பணம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, பட் செலவுகளாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மிகவும் பாதுகாப்பான ஒரு வருஷமாக அமையும் இந்த 2025 அப்படின்றது. ஏன்னா ஒரு பக்கம் சனி வந்துட்டு 4ஆம் இடத்துக்கு போகிறாரு அடுத்த சனி பயிற்சியில். இருந்தாலும் சனி வந்து இப்போது நடக்கக்கூடிய சனி அந்த நட்சத்திர பயிற்சின்றது ஒரு நல்ல விளைவுகளை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் தைரியமாக உணர்வீங்க. உங்களோட ஆரோக்கியமும் மேம்படும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக நீங்கள் உணர முடியும். அதுக்கான எல்லா விதமான கிரக நிலைகளும் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. 4 மாதம் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் அப்படின்ற விஷயத்தில் செலவுகள் அதிகம் செய்யாமல் நீங்கள் பணத்தை சேமித்து வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அருமையாக உங்களுக்கு அமையுங்க. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று இருக்காரு. நீங்கள் கும்பராசியாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். வேலையில் அல்லது உங்களோட வியாபாரத்தில் நீங்கள் நல்லா செயல்படுவீங்க. மேலும் விஷயங்களை வந்து சிறப்பாக சீக்கிரமாகவும் செய்வீங்க. அதாவது ஒரு காரியம் எடுத்தோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு அதை செஞ்சு முடிக்கக்கூடிய வேகம் அப்படின்றது உங்ககிட்ட இருக்கும். புதிய கூட்டாளரையும் நீங்கள் சந்திக்கலாம். அதாவது பார்ட்னர்ஷிப் அப்படின்னா புதிய ஒரு பார்ட்னரும் நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு வேலையை தேடுறீங்க, புதுசாக ஒரு வேலை அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தேடுற வேலை அப்படின்றது கிடைக்குங்க. அதே போல் உங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும், அதிக பணத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் திடீர் பணவரவுகள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை நிலத்துலையோ நீங்கள் பணத்தை போட்டிருந்தீங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு நல்ல லாபங்கள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த லாபங்கள் உங்களோட நிதி நிலைமையை வந்து வலுவாக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாணவர்கள் படிப்பு வந்து ரொம்ப எளிதாக இருக்குங்க. உங்களோட வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே சரியாயிட்டு குடும்பத்தோட வீட்டில் மகிழ்ச்சியாக அமைதியாக இருப்பீங்க. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கும்பராசிக்கு அருமையாக இருக்குங்க காலகட்டம். என்னங்க சார் ஜன்ம சனின்னு சொல்கிறாங்க, நீங்கள் கும்பராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னாலாம் யோசிக்காதீங்க. நிச்சயமாக நல்லா இருக்கும். ஏன்னா ஜன்ம சனி உங்களை விட போகுது, அடுத்து பாத சனியாக மாறப்போகுது. ஜன்ம சனி எப்போ விடுதோ, பாத சனி எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அந்த டைமே உங்களுக்கு நல்லாயிருக்கும், பீக்கில் வருங்க. ஸோ எந்த வித பயமும் வேண்டாம், அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உழைத்தால், கடினமாக உழைத்தால் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட உழைப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக போடணும். நீங்கள் வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதிகப்படியான லாபங்கள் உங்களுக்கு வருங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பரால் ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக உணர்வீங்க. உங்களையும் உங்கள் அப்பாவின் ஆரோக்கியத்தும் கவனிச்சுக்கணுங்க. உங்கள் ஆரோக்கியமும் சரி, உங்களுடைய தந்தையார் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. யாராவது உங்ககிட்ட தப்பாக நடந்துருக்காங்க, இல்லை ஏதோ பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். எல்லாமே சுமூகமாக முடியுங்க. இந்த 3 ராசி நண்பர்களுமே சனி பகவானை வணங்கி நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள் செஞ்சால் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையுங்க. அதாவது யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவிகள் செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களாலேயே உங்களை உணர முடியும். உங்களோட வளர்ச்சியை நீங்கள் நிச்சயமாக உணர முடியுங்க. நண்பர்கள், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கையை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வையுங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுவரையில் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.